Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சிலிண்டரோட ரசீதில் கேஒய்சி நிலுவையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை ஒன்று குத்த போகிறாங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர் விநியோக ரசீதில் கேஒய்சி நிலுவை என முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிலிண்டர் பயனாளிகளின் உண்மை நிலையை அறிய கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்தது. இந்த நிலையில் பயனாளர்கள் பலர் இன்னும் கேஒய்சியை அப்டேட் செய்யவில்லை என கேஸ் ஏஜென்சிகள் தெரிவித்துள்ளன. மேலும் சிலிண்டர் விநியோகம் செய்யும் போது வழங்கப்படும் ரசீதில் கேஒய்சி நிலுவையில் உள்ளது என்ற முத்திரையை ஏஜென்சிகள் பதிவு செய்து அனுப்புகின்றன. ஃப்ரெண்ட்ஸ், சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களோட கேஒய்சி வந்து கேஸ் இணைப்போட அப்டேட் பண்ணணும். அந்த கேஒய்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ your customer அப்படிங்கிறது. ஸோ கம்பல்சரி நீங்கள் தான் அந்த கஸ்டமராக அப்படிங்கிறதுக்கு ஸோ உங்களோட ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், பேன் கார்டு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கேஸ் இணைப்போடு வந்து ரிஜிஸ்டர் செஞ்சுருக்கணும். ஸோ அப்படி செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கேஸ் ஏஜென்சிகளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் கேஸுக்கு வந்து புக் பண்ணியிருப்பீங்க. அந்த கேஸுக்கு புக் பண்ணிவிட்டு கேஸ் சிலிண்டர் வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த ரசீதில் கேஒய்சி நிலுவையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு முத்திரைகள்லாம் வந்து ஏஜென்சிகள் இப்போ பதிவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம கேஸ் ஏஜென்சிக்கு டைரெக்டாக போயிட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஒய்சியை அப்டேட் பண்ணி ஆகணும். ஸோ யார் யாரெல்லாம் அவங்களோட கேஒய்சியை இது வரைக்கும் அப்டேட் பண்ணலையோ ஸோ அவங்களாம் சிலிண்டர் விநியோகம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒவ்வொரு மாவட்டமாக வந்து அந்த ஏஜென்சிகள் இருக்கக்கூடிய ஏஜென்சிகளாக கேஒய்சி நிலுவையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள் கேஸ் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரசீதில் அவங்க ஒரு முத்திரை குத்தி கொடுக்குறாங்க, கேஒய்சி பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு மத்திய அரசு தரப்புலேருந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஸோ சிலிண்டர் பயனாளிகள் உண்மைத்தன்மை அறியத்தான் பார்த்தீங்கன்னா இகேஒய்சி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் வந்து சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் ஓகே தான். பட் மே முப்பதுக்குள்ளே இந்த இகேஒய்சி அப்டேட் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் கேஸ் சிலிண்டரோட இணைப்பு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க. நம்ம இதுக்கும் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துருப்போம். பட் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ மக்கள் விருப்பப்படுற அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் ஏஜென்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மக்களுக்கு குறுஞ்செய்தி வாயிலாகவே அனுப்பிச்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட இணைப்புகள் துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மத்திய அரசு வந்து அதுக்கு கரெக்டான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. கேஒய்சி அப்படிங்கிறது கேஸ் இணைப்போட அப்டேட் பண்ணி ஆகணும். ஆனால் அதுக்கான கடைசி நாள் அல்லது கேஸ் சிலிண்டரோட இணைப்பு ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற நியூஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏஜென்சிக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து இப்போது கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடாத நிலையில் கேஸ் ஏஜென்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தனித்து செயல்படுவதாக வந்து புகார் எழுந்துட்டுருக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் கேஸ் இணைப்போட உங்களோட கேஒய்சியை அப்டேட் பண்ணல அப்படின்னா இணைச்சிங்க. அதுக்கான காலக்கெடு எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கும் வந்து கேஸ் புக் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரசீது கொடுக்குறப்ப அவங்க வந்து முத்திரை குத்தி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கேஒய்சி நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே ஃப்யூச்சரில் பிரச்சனை வரலாம். ஸோ அதனால் ஸோ இந்த கேஒய்சியை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அப்டேட் பண்ண முடியுமோ அப்டேட் பண்ணிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.